ஒரு சின்ன பையனும் அவங்க அப்பாவும் பேசிக்கிறாங்க. அந்த சின்ன பையன் அவங்க அப்பாட்ட போய் சொல்றான், எப்பா எங்க கணக்கு டீச்சர் வந்து உங்களை நாளைக்கு பார்க்க சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏண்டா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கிறாரு. எங்க கணக்கு டீச்சர் வந்து ஒரு கணக்கு போட்டாங்க, ஏழு இன்ட்டு ஒன்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அறுபத்தி மூணுன்னு சொன்னேன். ஒன்பது இன்ட்டு ஏழு என்னன்னு கேட்டாங்க. உடனே அவங்க அப்பா சொல்றாரு, அதே தானடா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதைத்தான்ப்பா நானும் சொன்னேன், அதுக்காக தான் உங்களை நாளைக்கு கூட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனால அந்த பையன் மறுபடியும் உங்க அப்பாட்ட கேட்கறான், எப்பா எங்க டீச்சர் போய் பாத்தியாப்பான்னு கேட்கறான். இல்லடா நாளைக்கு கண்டிப்பா பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாளைக்கு நீ கணக்கு டீச்சரை பார்க்க போகும்போது விளையாட்டு டீச்சரையும் போய் பாருப்பா அப்படின்னு சொல்றான். ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. விளையாட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது என்னோட இடது காலை தூக்க சொன்னாங்க, சரி தூக்குனேன், வலது காலையும் தூக்க சொன்னாங்க. உடனே அவங்க அப்பா சொல்றாரு, ஏண்டா அந்த டீச்சர்டா லூசாடா, ரெண்டு காலையும் தூக்கினா கீழே விழுந்துட மாட்டியாடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதைத்தான்ப்பா நானும் சொன்னேன், அதான் உங்களை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த பையன். சரிடா போட, நாளைக்கு வா போட அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு அவங்க அப்பா. மறுநாள் அவங்க அப்பாட்ட போய் அந்த பையன் கேட்கறான் அவங்க அப்பாட்ட, எப்பா இன்னைக்கு போய் எங்க டீச்சரை பாத்தியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறான். இல்லடா நிறைய வேலையை போச்சு, நாளைக்கு கண்டிப்பா போய் பாக்குறேன்டா அப்படின்னு சொல்றாரு அவங்க அப்பா. நாளைக்கு நீ போய் பார்க்கவே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்றான் அந்த பையன். ஏன்டா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அவங்க அப்பா. பையன் சொல்றான், நான் இங்கே ஸ்கூலுக்கு போனோடனே என்னை பிரின்சிபால் ரூமுக்கு கூட்டு போனாங்க. அங்க போனா கணக்கு டீச்சர், விளையாட்டு டீச்சர், சயின்ஸ் டீச்சர் எல்லாரும் அங்க இருந்தாங்க. உடனே அவங்க அப்பா சொல்றாரு, என்னது சயின்ஸ் டீச்சரா, அந்த நாய் எதுக்குடா அங்க வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதைத்தான்ப்பா நானும் சொன்னேன், டிசி கொடுத்து என்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்றான் அந்த சின்ன பையன்.